பொழுது ஒவ்வொரு குழந்தையும் தனித்தனியா பேசணும்னு ஆசை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய தனித்திறமைகளை மிகவும் அழகாக வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இன்னும் எல்லாரும் நம்ம சேர்ந்து ஒரு தடவை நல்ல கைத்தட்டிருமா, நல்ல ஜோரா. இன்றைக்கு ஐயா காமராசருடைய நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழா. நான் இப்ப இன்னைக்கு வந்து காமராஜர் பத்தி பேச வேண்டிய தேவையில்லை. ஏன்னா கருத்துக்களை நம்ம அருமை செல்வங்கள் எல்லாம் சொல்லிட்டாங்க. அப்படிதானே? அப்படிதானம்மா? அப்படிதானே? ரொம்ப அருமையா சொன்னாங்க, மகிழ்ச்சி. ஆனா அந்த காமராஜருடைய ஆட்சியை கொண்டு வருவோம் என்று சொல்லிதான் ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் ஒவ்வொரு அரசியல்வாதியும் பேசுகிறார்கள். ஆனால் யாருமே கொண்டு வர முடியல. காமராஜருடைய அடிச்சுவடுகளை தொடுவதற்கு கூட அருகதையற்றவர்கள் தான் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆமா, இன்றைக்கு அவருடைய சிலைகளுக்கு எல்லாம் மாலை போடுகிறார்கள், மகிழ்ச்சி. ஆனால் அந்த சிலைகளை தொடுவதற்கு கூட நமக்கு அருகதை இருக்கிறதா என்பதை ஒவ்வொரு அரசியல்வாதியும் சிந்தித்து பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு அமைந்து கொண்டிருக்கிறது. காமராஜர் ஐயாவிடம் பத்து சர்க்கரை ஆலைகள் கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி பேசினாங்க இல்லையா? அந்த குழந்தை சொல்லி சொல்லிச்சுல்ல, பத்து சதவீதம் கமிஷன் தரோம், பத்து சதவீதம் கமிஷன் தரோம் அப்படின்னாங்க. பத்து சதவீதம் அப்ப மொத்தம் நூறு சதவீதம் ஆயிட்டு. அப்ப நூறு சதவீத கமிஷனை அவர் என்ன சொல்றாரு, எனக்கு ஒரு இன்னொரு சர்க்கரை ஆலை கொடுத்துருங்க. எவ்வளவு உயர்ந்த சிந்தனை, எவ்வளவு நல்ல சிந்தனை. அவருடைய காலத்தில் நம்மளாம் வாழாம போயிட்டோம், அப்படிதானே? அது அப்படி ஒரு மனிதர். உண்மையில அவரை போல மனிதர் இது உண்மை யாரும் பிறக்க போறது கிடையாது. ஆனால் பிறக்கலாம். எப்படி பிறக்கலாம்? நீங்க தான் அடுத்த தலைமுறையினர். இங்க தான் ஜனாதிபதி, பிரதமர், பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர். ஆமா மக்களே, நீங்க தான் அடுத்த தலைமுறை மாற்றியமைக்கக்கூடிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குது? உங்ககிட்ட தானே இருக்குது. உங்ககிட்ட இருக்கா இல்லையா? முடியுமா முடியாதா? முடியும். அதாவது நாம வந்து காமராஜருடைய பிறந்த நாள் விழா, நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழா இன்றைக்கு கோலாகலமாக உலகமெங்கும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சி நாள் என்று அறிவித்திருக்கிறார்கள் தமிழ்நாடு அரசு. அவற்றை இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம் பள்ளிக்கூடங்களில். எதற்கு கல்வி வளர்ச்சி நாள்? ஒரு நல்ல மனிதர், நல்ல மா மனிதர், எந்தவித சொத்து சுகங்கள் எதுவுமே அனுபவிக்காத மனிதர். அவருடைய சிந்தனைகளை நாமெல்லாம் இன்றைக்கு என்ன செய்யறோம்? சிந்திப்பதற்கான ஒரு நாள் தான் இந்த நாள். அப்படிதான் நமக்கு.